செழித்த என் தமிழே ஒளியே வாழி.
கட்சியை விட்டு வெளியேறிய நிர்வாகி திமுகவை மொத்தமாக காலி செய்த கொடுமை. அசிங்கப்படுத்தி போட்டான் ஐயா. அசிங்கப்படுத்தி போட்டானா இல்ல அம்பலப்படுத்தி போட்டானா, அதை நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போறோம். அதுவும் இல்லாம நண்பர்களுக்கு இன்னொரு சந்தேகம் கூட வரும். திமுகவிலிருந்து ஒரு நிர்வாகி கட்சி விட்டு வெளியேறாருன்னா அதை பற்றி நாம ஏன் பேசணும், அது கட்சியினுடைய உள் விவகாரம் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்பீங்க. அவரு கட்சி விட்டு வெளியேறுகின்ற போது அவர் சொல்லியிருக்கின்ற காரணம் என்பது திமுகவை மொத்தத்தையும் காலி பண்ண மாதிரி இருக்குது, இல்ல திமுகவுக்குள்ள என்ன நடந்து கொண்டு இருக்குது என்பதை பற்றி அம்பலப்படுத்துற மாதிரி இருக்குது. அதனால இந்த திமுக நிர்வாகி விலகியதை பற்றி நாம பேச வேண்டியதா இருக்குது. எத்தனையோ பேர் கட்சி விட்டு விலகுறாங்க, எந்தெந்த கட்சியிலையோ வந்து பார்த்தீங்கன்னா போய் சேர்றாங்க புதுசு புதுசா. அப்படி இருந்தாலும் அந்த கட்சியில இருக்கக்கூடியவங்க சொல்லுகின்ற காரணத்தை விட இந்த நபர் சொல்லியிருக்கக்கூடிய காரணம் புதுமையானதாகவும் வித்தியாசமானதாக இருக்கிறது. அதனால தான் இந்த கட்சி நிர்வாகி திமுகவை காலி பண்ணியிருக்கிறாரு அப்படின்னு நம்ம சொல்றோங்க. திமுகவுடைய கொள்கை என்ன? ஒன்னே ஒன்று தான் எனக்கு தெரிந்து, மத்திய அரசாங்கத்தை திட்டணும், அவ்வளவுதான். ஏன்பா மாநில சுயாட்சிலாம் கிடையாதா? அதெல்லாம் மறந்து போன ஒன்று இல்லையா? இந்துக்களுக்கு எதிராக யார் பேசுறாங்களோ அவங்கள உசுப்பி விட்டு அதன் மூலமாக வாக்கு அரசியல் செய்வது, தொடர்ந்து திமுக ஆட்சி அதிகாரத்தில் இருக்கணும், அவ்வளவுதான் திமுகவுடைய கொள்கையாகவே இருக்கிறது. ஏன் இதை சொல்ல வரேன்னா, ஒரு நிர்வாகி கட்சி விட்டு வெளியேறிக்கிறார்ல, அவர் ஏன் வெளியேறணுன்ற விஷயத்த நான் உங்ககிட்ட சொன்னேன்னா நீங்களே புரிஞ்சுக்குவீங்க. அது மட்டும் கிடையாது, திமுகவுடைய இன்னொரு கொள்கை என்னன்னு கேட்டீங்கன்னா, பிராமணர்களை வந்து பார்த்தீங்கன்னா தரக்குறைவாக சித்தரிப்பது. பிராமணர் அல்லாத இயக்கம் தான் வந்து பார்த்தீங்கன்னா நீதி கட்சி. அந்த நீதி கட்சியிலேருந்து வெளியானது தான் வந்து பார்த்தீங்கன்னா திமுக. அதனால் திமுகவுக்கு பிராமணர்கள் என்றால் பிடிக்காது. இன்னைக்கு வரைக்கும் சட்டமன்றத்தில் பிராமணர்களை பிரதிநிதித்துவம் படுத்தாத ஒரே கட்சி திமுக. அதனால பிராமணர்களுக்கு எதிராக இருக்கக்கூடிய கட்சி திமுக. அப்போ ஓபிசிகளுக்கு ஆதரவா அப்படின்னு கேட்டீங்கன்னா ஓபிசிகளுக்கும் திமுக ஆதரவா இருக்குது அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா நம்ம அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்கள் வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் விட்டார். 2019 விட்டார், 2021 விட்டார், 2024 ஒரு ஸ்டேட்மெண்ட் விட்டார். இந்த மாதிரி 3 பொது தேர்தலின் போது திருமாவளவன் அவர்கள் ஒரு ஸ்டேட்மெண்ட்டை விட்டார். என்ன ஸ்டேட்மெண்ட் தெரியுமா? ஓபிசியில் இருக்கக்கூடியவங்க எல்லா கட்சிகளுக்கும் ஓட்டு போடுறாங்க, ஓபிசியில் இருக்கிறவங்க யாரும் வந்து திமுகவுக்கு ஓட்டு போடுற மாதிரி நமக்கு தெரியல. ஆனால் திமுகவுக்கு யாரா ஓட்டு போடுறாங்கன்னு பார்த்தா கட்சிக்காரன் போடுறான், கூட்டணி கட்சிக்காரன் போடுறான், மூன்றாவதாக சிறுபான்மையர்கள் போடுறாங்க, நான்காவதாக தலித் மக்கள் போடுறாங்க. 100% சிறுபான்மையர்களும் கட்சிக்காரனும் அதோட தலித்துகளும் ஓட்டு போட்டதுனால தான் தொடர்ச்சியாக வெற்றி பெற்று கொண்டு வரோம். மற்றவங்க யாரும் இன்னைக்கு திமுகவை நம்புற மாதிரி இல்லை. ஏன்னா திமுகவில் அவங்களுக்கு மரியாதை கிடையாது, அதிகாரத்தில் பங்கு கிடையாது. அப்புறம் என்னத்துக்கு திமுகவுக்கு ஓட்டு போடணும்? அதனால ஓபிசி மக்களாக இருந்தாலும் சரி, பிராமணர்களாக இருந்தாலும் சரி, திமுகவை நம்புவதை விட சிறுபான்மையரும் தலித் மக்களும் கட்சிக்காரனும் திமுகவை ரொம்பவே நம்புறாங்க அப்படின்னு நம்ம அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்கள் ஸ்டேட்மெண்ட் விட்டார். இதெல்லாம் ஏயா பேசுற, திமுக காரன் கட்சி விட்டு விலகினதுக்கு அப்படின்னு சொல்லும் போதுதான் இங்க எம்பி எழிலரசன் என்கின்றவர் வந்து சேலம் மத்திய மாவட்ட தகவல் தொழில்நுட்ப அணியில மாவட்ட துணை அமைப்பாளராக முன்னாடி இருந்துக்கிறார். இப்ப இல்லை. இப்ப திமுகவில் என்ன வேலையில் இருக்காருன்னு கேட்டீங்கன்னா ஒன்றிய பிரதிநிதியாக பொறுப்பு வகித்துக் கொண்டிருக்கின்றார். இவர் இப்போ 4/2/2025 நான் கட்சி விட்டு வெளியேறேன் அப்படின்னு ஒரு கடிதத்தை வெளியிட்டு விட்டு கட்சியை விட்டு வெளியேறி இருக்கின்றார். அவர் அந்த கடிதத்தை விட்டிருக்காரு இல்லையா, அதில் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்க்கும்பொழுது, தலித்துகளுக்கு திமுகவில் பாதுகாப்பு இல்லை, மதிப்பு மரியாதை கிடையாது. அது மட்டும் கிடையாது, அதிகாரத்தில் தலித்துகளுக்கு என்ன அங்கீகாரம் கொடுத்துருக்காங்க? அதனால திமுகவில் தலித்துகளுக்கு பிரதிநிதித்துவம் கிடையாது, மதிப்பு மரியாதை கிடையாது, அதனால நான் கட்சி விட்டு வெளியேறேன் அப்படின்னு சொல்லியிருக்கின்றார். திமுகவை ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா ஓபிசிகள் புறக்கணித்து விட்டார்கள், பிராமணர்கள் புறக்கணித்து விட்டார்கள் அப்படின்னாங்க. இன்னைக்கு ஒரு தலித் சமூகத்தை சார்ந்த திமுக நிர்வாகியே வந்து திமுகவில் தலித்துகளுக்கு பாதுகாப்பு இல்லை, தலித்துகளுக்கு முக்கியத்துவம் கிடையாது, தலித்துகளை வெறுமே வந்து பார்த்தீங்கன்னா வாக்கு வங்கி அரசியலுக்காக மட்டும்தான் பயன்படுத்துகின்றார்கள். அதில் அவர் சொல்லியிருக்கின்றார், தலித்துகளுக்கு வாக்கு மட்டும் இல்லை என்றால் திமுக தலித்துகளை திரும்பியே பார்க்காது, அவ்வளவு சாதி வெறி பிடிச்ச கட்சி அப்படின்னு போட்டு உடைச்சிருக்கின்றார். இப்ப திருமாவளவன் அவர்கள் என்ன சொன்னாரு? தலித்துகள் 100% திமுகவுக்கு ஓட்டு போடுறாங்க அப்படின்னு சொன்னாங்க. ஆனா கட்சிக்குள்ள இருக்கிறவனே சொல்லிட்டான் தலித்துகளுக்கு முக்கியத்துவம் கிடையாது அப்படின்னு சொல்லிவிட்டு இப்போ திமுகவினுடைய பிரதான வாக்கு வங்கியில ஒண்ணு அவுட்டு. தலித்து மக்கள் இனிமே ஓட்டு போடுவாங்களா? இதுவே ஒரு மாற்று சாதிக்காரன் சொல்லியிருந்தானு வச்சுங்களேன், ஐயோ தலித்துக்கெல்லாம் எதுக்கியா திமுக ஓட்டு போடுறீங்க, திமுக தலித்துகளுக்கு என்னையா பாதுகாப்பு இருக்குது, என்னையா முக்கியத்துவம் இருக்கிறது? ஆ ராசா அவர்களை போய் ஊட்டியில தான் நிற்க வைக்கிறாங்க. ஆ ராசா அவர்களை தலித்தா பார்த்ததுனால தானே வந்து பெரம்பலூர்ல இருந்து தூக்கி போய் எங்க போட்டுக்கிறாங்க, ஊட்டி தனித்தொகுதியில் நிற்க வைக்கிறாங்க. நம்ம ஆ ராசா அவர்கள் தனித்தொகுதியில் மட்டும்தான் நிற்கணுமா? அதனால தலித்துகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா திமுகவில் மதிப்பில்லையா அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம்னா, அப்படி மதிப்பு இருந்த ஆ ராசா அவர்களை பெரம்பலூர்லேயே நில்லையா, நீ வந்து தலித் என்ற அடையாளத்தை தொலைச்சிட்ட, இனிமே திமுக காரன், திமுக சமூக நீதிக்கான கட்சி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஆ ராசா அவர்கள் வந்து தலித்தாகவே இருந்தாலும் பெரம்பலூர் என்ற பொது தொகுதியை நிற்க வச்சிருப்பாங்க. ஆஹா, கிடையாது கிடையாது, நீ தலித்து தான், திமுக இருக்கக்கூடிய தலித்து தான். திமுகவில் தலித்துகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா துணைத் தலைவர் பதவி, துணை பொதுச்செயலாளர் பதவி கொடுக்குறோம். அதன் அடிப்படையில் தான் தலித் என்பதனால ஆ ராசா அவர்களுக்கு வந்து துணை செயலாளர் பதவி கொடுத்துருக்குறாங்க. பெருசாக ஒன்றும் பார்த்தீங்கன்னா அவர் கட்சியில் உழைச்சிட்டாரு, நல்லா படிச்சிருக்காரு, நல்லா வேலை பார்க்குறாரு, பார்லிமெண்ட்டில் திமுக தூக்கி பிடிக்கிறாரு. 2G வழக்கு ஒட்டுமொத்த திமுக பேரும் காலியாகின்ற போது அந்த பழியை ஆ ராசா மட்டுமே சுமந்தாரு. இப்படி எல்லா விஷயத்தையும் ஆ ராசா சுமந்தா கூட அவன் திமுக காரன் கிடையாது, அவன் தலித்து. அதனால பெரம்பலூர்லேருந்து நேராக எங்கே தூக்கி போனாங்க? ஊட்டிக்கு தூக்கி போனாங்க. அதனால தலித்துகளுக்கு பாதுகாப்பே இல்லையா அப்படின்னு நாம எடுத்து சொல்லியிருந்தோம்னு வச்சுங்களேன், திமுகவில் தலித்துகளுக்கு ஒரு அங்கீகாரம் கிடையாது அப்படின்னு மற்ற சாதிக்காரங்க சொல்லியிருந்தா கூட, யோ இவங்கெல்லாம் சாதி வெறியுடன் பேசுகிறாயா, திமுக சமூக நீதி பேசுகின்ற கட்சியா, தலித்துகளுக்கு அவங்க தான் ஏன் பாதுகாப்பு, சமூக நீதி பேசின பெரியாருடைய வழி வந்தவங்க ஐயா, அதனால நீ சொல்றதெல்லாம் நாங்கள் நம்ப மாட்டையா அப்படின்னு வேற சாதிக்காரன் சொன்னிருந்தானா கூட நம்ப மாட்டாங்க. ஆனால் இன்னைக்கு அந்த கட்சியில நீண்ட காலமாக பயணித்த எம்பி எழிலரசன் அவர்களே வந்து திமுகவில் தலித்துகளுக்கு என்ன பாதுகாப்பு இருக்கிறது சொல்லு பார்க்கலாம், இல்லை என்ன முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க, அதனால நாங்கள் கட்சி விட்டு வெளியே வந்துடுறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது தலித்துகளும் உணர்ந்து விட்டார்கள், திமுக வாக்கு வங்கி அரசியலுக்காக தான் தலித்துகளை பயன்படுத்துது அப்படின்றது தலித் மக்களுடைய ஸ்டேட்மெண்ட்லேருந்தே தெரிஞ்சுக்கலாம். அவங்க நல்லா உணர்ந்திருக்கின்றார்கள். அதனால் திமுகவுக்கு ஒரு அடி. அடுத்தது சொல்லியிருப்பது தான் திமுகவை ஒட்டுமொத்தமாக அவமானப்படுத்தியிருக்கின்றார், இல்லை அம்பலப்படுத்தியிருக்கின்றார் என்ற விஷயமானது நன்றாக தெரிகிறது. அடுத்த காரணம் என்ன தெரியுமா சொல்லியிருக்கிறாரு? பேரனுக்கு பேனர் வைக்கணும், போஸ்டர் ஓட்டணும் அப்படின்ற சூழ்நிலையானது திமுக கட்சிக்குள்ள வெகு விரைவாக வந்து கொண்டு இருக்கிறது. அதுக்கு நாங்கள் தயாராக இல்லை, அதனால் நாங்கள் கட்சி விட்டு வெளியே போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த எம்பி எழிலரசன் அவர்கள் வெளியே வருகின்றார். அதனால் நாங்கள் ஏன் அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா வேலை பார்க்கணும்? நாங்கள் கலைஞரை பார்த்து வேலைக்கு சேர்ந்தோம், இல்லை கட்சியில் சேர்ந்தோம், சரி போனால் போதும் அவர்கள்னு சொல்லிட்டு ஸ்டாலின் ஐயாவை ஏற்றுக்கிட்டோம், உதயநிதியை கூட ஏற்றுக்கிட்டோம், மீண்டும் இன்ப நிதியா? அதனால் பேரனுக்கெல்லாம் பேனர் வைக்க முடியாது, போஸ்டர் ஓட்ட முடியாது, அது எங்களால் முடியாதுப்பா, நாங்கள் கட்சி விட்டு போகிறோம் அப்படின்னு வந்து இந்த எம்பி எழிலரசன் அவர்கள் போட்டு உடைச்சிருக்கின்றார். இதில் முக்கியமாக கவனிக்க வேண்டியது என்ன தெரியுமா? இத்தனை ஆண்டு காலம் அந்த கட்சியில் தான் இருந்தார். ஸ்டாலின் ஐயாவை முன்னிறுத்துகின்ற பொழுதே வந்து ஏப்பா இது வாரிசு அரசியலப்பா, ஏன் நான் இங்கே இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே வந்திருக்கலாம். ஆனால் உதயநிதி ஸ்டாலின் வரைக்கும் முட்டு கொடுத்துட்டு கடைசியில் இன்பநிதி வரப்போறாரு கட்சிக்கு அப்படின்னு சொன்ன பிறகு உடனே கோவப்படுறாரு. உதயநிதியை ஏற்றுக்கொண்ட இந்த கட்சிக்காரங்க இன்பநிதியை ஏன் ஏற்க மறுக்கிறாங்க? கட்சிக்காக உழைக்காம கட்சிக்குள்ளே வந்துக்கிட்டு கட்சியை சரிவு பாதையில் கொண்டு செல்லுகின்ற திமுக தலைமை குடும்பத்தினுடைய செயல்பாடு பிடிக்கல, இவங்களால தூக்கி நிறுத்த முடியலை. அதனால் எவ்வளோதான் உழைப்பது, எவ்வளோதான் முட்டு கொடுப்பது, அதனால் எதிர்கட்சிகள் கேள்வி மேலே கேள்வி கேட்குறாங்க, தன்மானம் தடுக்குது. அதனால் இவர் கட்சி விட்டு வெளியே வர்றாரு. உங்கள் எல்லாருக்குமே தெரியும், கலைஞர் காலத்தில் வைகோ அவர்கள் குற்றச்சாட்டு வச்சார். என்ன குற்றச்சாட்டு வச்சார்? ஸ்டாலின் அவர்களே முன்னிறுத்துகின்றார்கள், அவருக்கான டீமை கட்சிக்குள்ளே உருவாக்குறாங்க, அதனால் நமக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இடம் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க, நாளைக்கு என்னையே கட்சி விட்டு தூக்கிடுவாங்க அப்படின்னு வைகோ சொன்னார், தூக்கிட்டாங்க.
பிறகு நம்ம ஸ்டாலின் ஐயா அவர்கள் முதலமைச்சர் ஆன பிறகு உதயநிதி வருகின்றார். உதயநிதிக்கு ஏற்ற டீமை போடுறாங்க. அடுத்து வருகின்ற வேட்பாளரெல்லாம் உதயநிதி அவர்கள் தான் தேர்ந்தெடுக்க போறாரு. ஏன்னா நம்ம ஸ்டாலின் ஐயாக்கான டீமு காலம் எல்லாம் முடிஞ்சு போச்சு. இப்போ உதயநிதிக்கு ஏற்ற ஒரு டீமை உருவாக்குறாங்க. உதயநிதி அவர்களை யார் ஏற்றுக்கொள்கிறாங்களோ அவங்களுக்கு தான் பதவி அப்படின்னு பேசப்பட்டது. கடைசியில் வைகோ மாதிரி வெளியே போக துணியாத நம்ம துரைமுருகன் அவர்கள் ஸ்டாலினுடன் முட்டி மோதி பார்த்தார். உதயநிதி ஸ்டாலினை கொண்டு வா, வேணான்னு சொல்லலை, அவருக்கு ஒரு துணை முதலமைச்சர் பதவி கொடுத்தீங்கன்னா எனக்கு ஒரு துணை முதலமைச்சர் பதவி கொடு அப்படின்னு வந்து துரைமுருகன் முட்டி மோதி பார்த்தார். வேலைக்கு ஆகல. கடைசியில் உதயநிதியை ஏற்றுக்கிட்டார். அதுக்கு அடுத்தது இப்போ இன்ப நிதியை கொண்டு வராங்க. இப்போ இன்ப நிதிக்கான டீமை உருவாக்குறாங்க. இப்போ இன்ப நிதிக்கான டீமில் ஏழு இணங்கி வேலை பார்க்க முடியல. அதனால் வானாடா சாமி, எத்தனை பேருக்கு தான் நான் போஸ்ட் ஓட்டிங் நடக்குது, என்னுடைய தன்மானம் தடுக்குதியா அப்படின்னு சொல்லிட்டு திமுகவில் என்ன மாதிரியான அரசியல் நடக்குது, யாரை ஆதரிச்சா திமுகக்குள்ளே இருக்கணும், யாரை ஆதரிக்கணுக்கெல்லாம் திமுகவில் முக்கியத்துவம் கொடுக்கப்படுகிறது. ஸோ கலைஞர் குடும்பத்தை தாண்டி வேற யாருக்கும் அதிகாரம் போகக்கூடாது என்ற வாரிசு அரசியல் எப்படி முன்னெடுக்கிறாங்கன்னு சொல்லிவிட்டு கட்சிக்காரனே வந்து பார்த்தீங்கன்னா அம்பலப்படுத்தியிருக்கிறான், அசிங்கப்படுத்தியிருக்கின்றான். இன்னும் ஒரு ரெண்டே விஷயம்தான் பேச வேண்டியிருக்குது. என்ன தெரியுமா? ஒன்று, எந்த கட்சியிலிருந்து யார் விலகினாலும் சரி முதலாவதாக போஸ்ட் கார்டு போட்டுருவாங்க டிவியில். அதிமுகவிலிருந்து நிர்மல்குமார் விலகினார், தாவேக்காவில் போய் சேர்ந்தார் அப்படின்னு சொல்லிட்டு போடுவாங்க. அவர் ஏற்கனவே பாஜகவில் இருந்தார், அதிமுகவில் கொஞ்ச நாள் தான் இருந்தார், அதற்கு பிறகு தான் இப்போ தவெகவுக்கு தாவி இருக்கின்றார். அவர்லாம் யார் நம்புவாங்க அப்படின்னு கூட சொல்ல மாட்டாங்க. அதிமுகவிலிருந்து முக்கிய புள்ளி விலகினார் அப்படின்னு செய்தி போட்டு அந்த கட்சியை பலவீனப்படுத்துவாங்க. ஆனால் அந்த ஊடகம் எந்த அளவுக்கு நார் நாராக கீழ்ச்சிட்டு திமுகக்குள்ளே நடக்கக்கூடிய வாரிசு அரசியலும் தலித்துகளுக்கு பாதுகாப்பு இல்லாத சூழ்நிலையோ போட்டு உடைச்சிருக்கிறாரு. ஒரு ஊடகம் பேசிச்சா? ஒரே ஒரு ஊடகம் பேசிச்சா? அதனால் ஊடகத்துக்கு சார்பாக யார் நின்னாலும் சரி சத்தியமாக அது தர்மமே கிடையாது. நாம் தமிழர் கட்சியிலிருந்து நிறைய பேர் விலகுறாங்க அப்படின்னு சொன்னாங்க. கொத்து கொத்தாக திமுக போகிறான்னு சொன்னாங்க. 3000 பேர் திமுக இணைஞ்சிட்டாங்கன்னு சொன்னாங்க. ஏன் திமுகவிலிருந்து ஒருத்தர் பெரிய குற்றச்சாட்டை வச்சிருக்கிறாரு. தலித்து மக்களுக்காகவே அரசியல் செய்வதாக சொல்லுகின்ற திமுகவுக்கு இன்னைக்கு தலித்து மக்கள் திமுகவில் பாதுகாப்பு இல்லாத நிலை உணர்கின்றார்கள் சொல்லும்போது இந்த ஊடகம் பேசணுமா இல்லையா? அதெல்லாம் கூட இருக்கட்டையா. ரெண்டாவது பெரிய முக்கியமான விஷயமே இதுதான். என்னங்க அது? திமுக சமூக நீதி பேசுகின்ற கட்சி, அங்க தலித்துகளுக்கு பாதுகாப்பிலே முன்னுரிமை இல்லையா, முக்கியத்துவம் தரப்படலையா, அதிகாரங்கள் பங்கிடப்படவில்லையா அப்படின்னு கொதிக்க வேண்டியது யாரு? தலித்துகளுக்காக அரசியல் செய்யக்கூடிய யாரு? நம்ம அண்ணா தொல் திருமாவளவன் அவர்கள். இந்த காரணங்களை சொல்லிட்டு ஒரு கட்சி நிர்வாகி வெளியே வருகின்றான் என்றால் தொண்டருடைய மனநிலை எப்படி இருக்கும், தலித்தருடைய மனநிலை எப்படி இருக்கும்? இதையெல்லாம் திமுக தலைமைக்கு சுட்டி காட்டணுமா இல்லையா? நான் சண்டை போடணும்னு சொல்ல தொல் திருமாவளவன் அவர்களை நட்பு ரீதியாக தோழமை சுட்டுதல் மாதிரி சுட்டணுமா இல்லையா? ஏன் சுட்டவே இல்லை? ஏன் அமைதியாக இருக்கிறாரு?
ஏன் அமைதியாக இருக்க மாட்டார்? RS Bharathi அவர்கள் என்ன சொன்னார்? இன்னைக்கு நீதிபதிகளாகவும் இன்னைக்கு கலெக்டர்களாகவும் தலித்து மக்கள் இருக்கின்றார்கள் என்றால் அதற்கு நாங்கள் போட்ட பிச்சை தான் அப்படின்னு சொல்லிட்டு நம்முடைய RS Bharathi அவர்கள் சொன்னார். தலித் மக்களுடைய கல்வி கிடையாது, தலித் மக்களுடைய உழைப்பு கிடையாது, அவங்களுடைய தியாகம் கிடையாது, இந்த நிலையை உயர்வதற்கு திமுக போட்ட பிச்சை தான் அதுக்கு காரணம்னு சொல்லிட்டு பட்டவர்த்தனமாக பொது வழியில் பேசி அசிங்கப்படுத்தினார். அப்பொழுதே வந்து திமுக இப்படி பேசலாமா அப்படின்னு ஆவேசமாக கேட்காத நம்ம அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்கள் இப்போ திமுகக்குள்ள தலித்துகளுக்கு பாதுகாப்பு கிடையாது, முக்கியத்துவம் கிடையாது என்று சொல்லிட்டு வெளியே வந்த விஷயத்தை வைத்து திமுக என்ன நெருக்கடியாக கொடுக்க போறாரு. அதனால் இது தலித் மக்கள் உணர்ந்திருக்கக்கூடிய ஒரு குற்றச்சாட்டு நிர்வாகியின் மத்தியிலிருந்து வெளிப்படுகிறது என்றால் இன்னும் எவ்வளோ மக்கள் இந்த மாதிரி பாதிப்படைஞ்சிருப்பாங்க. அதுக்கெல்லாம் காரணம் ஏகப்பட்ட நிகழ்வுகள் இருக்குதுங்க. ஒன்றா ரெண்டா சொல்கிறது. தலித் மக்கள் கொடியேற்ற முடியாது, தலித் மக்கள் இன்னும் பொது வெளியில் போய் சுற்றி திரிய முடியாது, சாதிய பாகுபாடுகள் இருக்கிறது. அது மட்டும் கிடையாது, தலித் மக்கள் வந்து சாராயம் குடிச்சு செத்து போகிறான், அவங்களுக்கான விடிவு காலம் கிடையாது. அதுவும் இல்லாமல் திமுக வந்த பிறகு எந்த கோயிலுக்குள்ளும் தலித் மக்கள் போகவும் முடியல. வேங்கைவயல் பிரச்சனையில் வந்து பார்த்தீங்கன்னா குற்றவாளி தலித்துக்களாகவே இருக்கிறாங்க. ஸோ தலித்து மக்களாக இருந்தாலும் சரி, தலித்து நிர்வாகிகளாக இருந்தாலும் சரி, திமுகவுக்கு எதிரான மனநிலை மாறிட்டாங்க என்பதுதான் இவருடைய ஸ்டேட்மெண்ட்லேருந்து நன்றாக தெரிகிறது. இதைத்தான் பற்றி பேசணும் இந்த திமுக நிர்வாகி விலகினதை வச்சு அப்படின்னு சொல்லிட்டு நாம் நினச்சோம். அதுதான் உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்க்கின்றோம். திமுக நிர்வாகி இப்போது தலித்துகளுக்கு எந்த விதமான பாதுகாப்பும் இல்லைன்னு சொல்லிட்டு வெளியே வந்திருக்கின்றாரே, அது உண்மையா பொய்யா? அவங்க கருத்து சொல்லுங்கள். நன்றி நண்பர்களே.